என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
அம்மா என்னது இதெல்லாம்?
இல்ல பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு?
பார்த்தா நல்லாதான் தெரியுது.
நல்லா தெரியுதா இல்லையான்னு கேட்கல, எதுக்காகன்னு தெரியுதா?
மதர்ஸ் டேனால டெக்கரேஷன் பண்ணிருக்கா தானே? அம்மா யாருக்கு இந்த டெக்கரேஷன்லாம்?
எங்க அண்ணிக்கும் எங்க அக்காவுக்கும்.
அவங்க உங்க அம்மா இல்ல அக்கா அண்ணி?
அவங்க தான் எனக்கு அம்மா, அதனால அவங்களுக்காக ஒரு சின்ன சர்ப்ரைஸ்.
Super super
சரி, என்னோட டெக்கரேஷன் எப்படி இருக்கு?
சூப்பர் தாம்மா. பேசாம இந்த டெக்கரேஷன் வேலைக்கு அனுப்பிச்சு விட்டுறலாமான்னு இருக்கேன். மேடம் தான் படிச்சு முடிச்சிட்டீங்களே.
படிச்சு முடிச்சிட்டா வீட்ல இருக்க கூடாதா? வேலைக்கு துரத்தி விட்டுருவீங்களா?
அம்மா நீ வேலைக்கு போற ஐடியா ஏதாவது இருக்கா?
இருக்கு, ஆனா இப்ப இல்ல, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு.
எப்போ?
எப்ப தோணுதோ அப்பதான் போவேன்.
அப்போ இப்போதைக்கு தோணாதுன்னு சொல்லு.
அப்படியெல்லாம் இல்ல, தோணும்.
அம்மா உங்க அண்ணிக்கும் உங்க அக்காவுக்கும் தான் டெக்கரேட் பண்ணிருக்கேன். இந்த ஆரஞ்சு கலர் பலூன் எதுக்கு?
அது வந்து நமக்கு பிடிச்ச கலர்லயே டெக்கரேஷன் பண்ணாதான் சூப்பரா இருக்கும்னு சொல்லுவாங்களா, அதனாலதான்.
அதுக்கு உங்க அக்காவுக்கும் அண்ணிக்கும் பிடிச்ச கலர் பண்ணா ஓகே.
நான் தானே டெக்கரேஷன் பண்றேன், எனக்கு பிடிச்ச கலர் பண்ணாதானே இன்னும் தோணும் நிறைய பண்ணணும்ட்டு.
ரொம்ப சந்தோஷமா,
சரி சரி, எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
ரொம்ப சூப்பரா இருக்கு.
உண்மையை தானே சொல்றீங்க?
உண்மையதாம சொல்றேன், ரொம்ப சூப்பரா தான் இருக்கு.
ஆமா, இந்த ஆஃப் சாரி எப்ப எடுத்தீங்க? நல்லா இருக்கு.
அது நானும் உங்க அண்ணியும் போய் சேர்ந்து எடுத்தது.
யாருக்காக?
அது தெரியலப்பா, உங்க அண்ணி தான் இந்த இதை எடுத்தாங்க.
அப்ப அண்ணி வந்ததுக்கு அப்புறம் கேட்டுக்கிறேன்.
அச்சோ மாட்டிக்குவேனே, பாத்துக்கலாம். தெரியுமா உங்க அண்ணி வந்ததுக்கு அப்புறமே கேட்டுக்கோங்க. ஆனா உனக்காகவே இந்த ஆஃப் சாரி தச்சிருக்க மாதிரி இருக்கு பாத்தியா?
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா அவ்வளோ கியூட்டா இருக்கு இந்த ஆஃப் சாரியில.
ரொம்ப thank you. இந்த ஆஃப் சாரி நான் கட்டியிருக்கனால அழகா இருக்கா, இல்ல ஆஃப் சாரி கட்டியிருக்கனால நான் அழகா இருக்கேனா?
என்னன்னு சொல்ல தெரியல, ஆனா சூப்பரா இருக்கு. என்னமோ உனக்கே இந்த ஆஃப் சாரியை தச்ச மாதிரி அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதை நீ கட்டியிருக்கனால கியூட்டா இருக்கா இல்ல அது கியூட்டா இருக்கான்னு எதுவும் தெரியல. சொல்ல போனா ரெண்டுமே கியூட் தான்.
அப்ப கூட நான் தனியா அழகா தெரியல.
இல்லம்மா தெரியல.
வேற ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் கொழுப்பு. ஏதோ எடுத்து வச்சிருக்கீங்களே கட்டலான்னு கட்டினேன். இல்லாட்டினா எங்க அம்மா வீட்டுல போய் எடுத்துட்டு வந்திருப்பேன். எடுத்துட்டு வராது முடியாத நிலைமையில இருக்கேன்.
ஏன் வீட்டுல இவ்ளோ ட்ரெஸ்ஸஸ் இருக்கு, எடுத்து கட்ட வேண்டியதுதானே?
ஆ, எங்க ஆஃப் சாரியை விட சாரி தானே அதிகமா இருக்கு. நான் எப்படி கட்டுவேன்? எனக்கு தான் கட்ட தெரியாதே. போகும்போதெல்லாம் ஒவ்வொரு சாரி எடுத்துட்டு வருவீங்களோ நீங்க? ஆனா வந்து ஒன் மந்த் தான் ஆச்சு, எப்படி நீங்க இவ்ளோ கலெக்ட் பண்ணீங்க?
அது வந்து நான் இங்க இருக்கும் போது எடுத்தது.
இங்க இருக்கும் போது எடுத்தீங்களா?
இல்லம்மா இது இங்க இல்லாத போதே நான் எடுக்க ஆரம்பிச்சதுன்னா அங்க இருந்தே எடுக்க ஆரம்பிச்சேன்.
சரி, யாருக்காக?
யாருக்காக எடுத்து வச்சேன், அதெல்லாம் தேவையா?
இல்ல அதை எடுத்து எனக்கு கொடுக்குறீங்களே அதுதான் கேக்குறேன்.
இந்த வீட்டுல இப்ப நீ தான் இருக்க, உனக்காகனே வச்சுக்கோ. ஏன்
சரி, எனக்காகவும் தான் எடுக்கிறேன், இல்லாட்டினா எடுக்கவே மாட்டேன்.
அது நீ சொன்னாலும் சொல்லனாலும் உனக்காக தான் எடுத்தது, அதனால பிரச்சனை இல்ல.
என்ன சொன்னீங்க?
ஒன்னும் சொல்லலாமா? அம்மா போய் உங்க அம்மாக்கு மதர்ஸ் டே சொல்லல?
சொல்லணும்னு நினைச்சு போனேன், அவங்க யாரும் கண்டுக்கவே இல்ல. நான் போய் நின்ன நேரம் இவ மூஞ்சில எல்லாம் முழிக்கணுமான்னு உள்ளார போயிட்டாங்க. அதான் நான் வந்துட்டேன்.
அப்ப போய் காலையிலேயே திட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லு.
அதெல்லாம் கிடக்குது ஒரு ஓரம்.
ஆமா, இப்ப சம்பந்தமே இல்லாம அன்னிக்கும் அக்காவுக்கு விஷ் பண்றதுக்கான காரணம்
அது அவங்க வந்ததுக்கு அப்புறம் சொல்றேன்.
ஏன் இப்ப சொன்னா என் காதுக்கு விழுகாதோ?
விழுகாது விழுகாது. அவங்க கிட்ட போய் சொல்லும் போது ஏத்துக்கலன்னா இங்க வந்து சொல்லலாம்னு வந்துட்டேன். அதுக்கு மேல அங்க நின்னு அவங்களையும் கஷ்டப்படுத்த விரும்பல, நானும் கஷ்டப்பட விரும்பல.
மூளையா யோசிச்சிருக்கேன்னு சொல்லு.
அப்ப எனக்கு மூளை இல்லைன்னு இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருந்திருக்கீங்க.
உனக்கு இல்லாம இருக்குமா?
அப்புறம் எதுக்கு மூளையோட யோசிச்சீங்களான்னு சொன்னீங்க?
அது சும்மா கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆயிருச்சு, அதனாலதான்.
அப்ப அந்த டங்கு அர்த்தர்ட்டா?
நீ விட்டா கொன்னாலும் கொன்றுவ, அதெல்லாம் வேணாமா? ஆமா, எங்க உன்ன உங்க அக்கா அண்ணி வரல?
அத நான் கேட்கணும். அண்ணியை கூப்பிட போனது நீங்க வந்தாங்களா இல்லையா?
அவ வீட்டுல இருக்க சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு சொல்லி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண சொன்னா.
அதுதான் இங்க சமைச்சிருக்கோமே.
அது அவங்க அப்பாவுக்கு தெரியாம அங்கேயும் சமைச்சிட்டாங்க, அதனாலதான். சரி இங்க எடுத்துட்டு வந்தா எல்லாம் ஷேர் பண்ணிக்கலாம்ல, அதான் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன்.
ஓகே, இந்த ரூமை வந்து அவங்க கிட்ட காட்டிடாதீங்க, ஓகேவா?
ஏன் அவங்களுக்காக தானே?
சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம்.
ஏன் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்பவே சொன்னா?
சொன்னதை மட்டும் செய்யுங்க. என் கூட பேசிக்கிட்டே இருந்தீங்க அவ்வளவுதான். கூட கூட பேசக்கூடாது, எனக்கு கடுப்பாயிரும்.
சரிங்க மேடம் அஞ்சலி.
ஆ அவ்வளவுதான். நான் சொல்ற பேச்ச நீங்க கேட்கணும். அப்பதான் உங்களால இந்த வீட்ல இருக்க முடியும்.
அப்போ என் வீட்டை விட்டு என்னையே நீ துரத்தலான்னு பிளான்ல இருக்க.
கன்ஃபார்ம்?
நான் சொன்னது உனக்கு எப்படி கேட்டுச்சு?
எப்படி இருந்தாலும் அதுதான் நினைச்சிருப்பீங்கன்னு தெரியும், அதனாலதான் சொன்னேன்.
நீ எப்படியோ சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும்.
அத நீங்க சொல்லவே வேண்டாம். எப்போதும் நான் சந்தோஷமா தான் இருப்பேன். அங்க போயிட்டு உட்கார்ந்துட்டு அவங்க கேக்குறாங்கன்னு ஏதாவது சர்ப்ரைஸ் வளர்னீங்க உங்க வாயை உடைச்சிருவேன்.
வந்ததுல இருந்து உடைக்கிறது, கத்துறது, வெட்டுறது இதேதான் வேலை இல்ல. ஜெயிலுக்கு ஏதாவது போலான்னு ஏதாவது ஆசை இருக்கா உனக்கு?
ஜெயிலுக்கு போகணும்னு ஆசை இருக்கு, பட் வருணனை பாக்குறதுக்காக நான் ஜெயிலுக்கு போகணும்னு ஆசை இருக்கு, அவ்வளவுதான்.
நல்ல ஆசை, கூடிய சீக்கிரத்துல நடத்திடலாம்.
ஆனா அவனும் பாவமே, அவன் ஏதோ தெரியாம தானே பண்ணா.
ஆனாலும் இந்த விட்டு கொடுக்கறது இல்ல.
அவனும் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தான் ஒரு நாள். இப்ப இல்லைன்னா என்ன பண்றது? அதனால என்னால அவனை வெறுக்க முடியாதுல்ல.
ஆனா கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
அது முடியாது, அது ஃப்ரெண்டா மட்டும்தான். ஏன்னா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தவன் இப்ப துரோகம் பண்றானா அவனுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாதுல. அவன் ஜெயிலுக்கெல்லாம் போகணும்னு ஆசை இல்ல, கொஞ்சம் திருந்திட்டானா நல்லா இருக்கும்.
ஏதாவது இந்த திருத்துற வேலை ஏதாவது பண்ணலான் இருக்கியா?
எவ்வளவுதான் சொன்னாலும் அவனுக்கு புரிய மாட்டேங்குது. அவனே பட்டு திருந்தினா மட்டும்தான்ப்பா. அவனே திருந்தினா மட்டும்தான் திருந்துவான். நம்மளா போய் அவனை திருத்தணும்னு நினைச்சோம்னா அவ்வளவுதான்ப்பா.
உனக்காக நீ அவனை திருத்திடலாம்.
கிளிப்பிங்க ஏதாவது சொல்லிட போறேன். அம்மா ஒன் மந்த் ஆயிருச்சு, இன்னும் நீங்க கிளம்பல?
கூடிய சீக்கிரத்துல கிளம்பிடுவாமா, கவலைப்படாத.
அப்பனா
நீயும் வரியா என் கூட சேர்ந்தே போலாம்?
அங்கெல்லாம் என்னால வர முடியாது. அண்ணி அக்காவெல்லாம் விட்டுட்டு வர முடியாது. மாமா எல்லாரும் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் விட்டுட்டு நான் எப்படி வருவேன்?
அப்ப நான் உன்னை விட்டுட்டு தான் போயாகணும்.
ஏமாத்திட்டு போறீங்கன்ற நினைப்பு இருக்கு போல கொஞ்சம்.
அம்மா நீயும் வர மாட்டேங்கிற. அப்பா அம்மா கிட்ட நான் என்ன சொல்ல வர்றது?
அவங்களும் இங்க வர சொல்லுங்க.
இல்லம்மா, நான் தான் அங்க போகணும், அவங்க இங்க வரமாட்டாங்க.
கல்யாணம் பண்ண பொண்ண பாதியிலேயே விட்டுட்டு போறீங்கல்ல?
விட்டுட்டு போல, பத்திரமா இருக்க சொல்லி போற, அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, அங்க போயிட்டு வேற ஏதோ பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண போறீங்க, அது நல்லாவே தெரியுது.
இங்க ஒன்ன வச்சே சமாளிக்க முடியல, இதுல ரெண்டு வேறையா?
நான் தான் அங்க வர மாட்டேல. எனக்கு தெரியாம நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னா
ஆமாமா, எனக்கு ஒரு வேலை இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்க பாத்தியா நீ?
ஆமா, உண்மையுமே இல்ல. உங்களுக்கு
அப்போ உனக்கு என் மேல கொஞ்சமாச்சும் பாசம் ஏதாவது இருக்கா?
சொல்லிருக்காங்களா, ஹஸ்பண்ட் எங்க இருக்காங்களோ அங்கதான் வைஃப் இருக்கணும்.
இதான் எனக்கு வைஃபே இல்லையே.
நமக்குள்ள மட்டும் தான் வைஃப் கிடையாது. தாலி கட்டிட்டீங்களா அப்ப நான் தான் உங்க வைஃப்.
ஆமாவா?
ஆமா, அதானே உண்மை.
சரி விடு, நீ வருத்தப்படுற, உன்னை விட்டுட்டு போவேனா? விட்டுட்டு போக மாட்டேன்.
அப்ப கூட்டிட்டு போவீங்களா?
அது இன்னும் இருக்குமா, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
என்ன மட்டும் விட்டுட்டு போனீங்க போலீஸ் ஸ்டேஷன் அப்படியே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் உங்களுக்காக.
அப்ப அந்த அளவுக்கு என் மேல பாசம் இருக்கு.
ஆ இருக்கு, ரொம்ப இருக்கு. ஃப்ரெண்டா ரொம்ப பாசம் இருக்கு.
ஒரு ஃப்ரெண்ட் எங்க வேணாலும் போலாம். ஒரு ஃப்ரெண்ட் இன்னொரு கல்யாணமும் பண்ணிக்கலாம்.
அந்த ஃப்ரெண்ட் செருப்பாலே அடிக்கலாம்.
ஆ அடிப்பமா அடிப்ப, நீ நல்லா அடிப்பியே.
இந்த ஜென்மத்துல என்ன தவிர நீங்க வேற யாரையும் பார்க்க கூடாது.
அப்ப நீ யார வேணாலும் பார்க்கலாமா?
நானும் பார்க்க மாட்டேன், நீங்களும் பார்க்க கூடாது. நமக்குள்ள மட்டும்தான் ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப் இல்ல, ஆனா வெளிய எல்லாத்துக்குமே ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப் தான்.
ஓ, அப்ப அதனால நான் ஒரு நல்ல பையனா வாழணும்னு சொல்றேன் அதானே?
அதேதான்.
என்னால முடியாதுப்பா. நீயும் என்ன லவ் பண்ண மாட்டேன்ட்ட, நான் வேற யாரையாவது லவ் பண்ணலாம்ல.
கண்ணு ரெண்டையும் நோண்டி அப்படியே வெளியில எடுத்துருவேன், ஞாபகம் வச்சுக்கோங்க.
இது என்ன கூத்து? ஃப்ரெண்டாவும் இருக்கணுமா ஆனாலும் இருக்க கூடாதா? என்ன இது? ஃப்ரெண்டா இருக்கும் போது வேற பொண்ணு சைட் அடிக்கலாம் தானே?
அத நீங்க என்ன கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். என்ன கல்யாணம் பண்ணிட்டீங்கல்ல,
ஆனா நீ எனக்கு வைஃப் இல்லையே, நீ தானே சொன்ன.
தாலி கட்டிட்டீங்களா, வைஃப் தான். இருந்தாலும் ஃப்ரெண்டா இருக்கேல்ல. என் ஃப்ரெண்ட் தப்பான வழியில அவன் பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணிட்டு தப்பான வழியில போனா கண்டிப்பா நான் திட்டுவேன்.
விடுமா, உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் லவ் பண்ண மாட்டேன்.
இப்ப நீங்க என்ன சைட் அடிப்பீங்க அதானே?
ஒரு ஃப்ரெண்டா என்னென்ன சொல்லணுமோ அதை மட்டும் தான் சொல்ல வேண்டிய தவிர வேற எதுவும் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி நீயும் எனக்கு ஒரு ஃப்ரெண்டா இருந்தா மட்டும் போதும்.
அத நீங்க சொன்னாலும் சொல்லனாலும் நான் உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் மட்டும்தான்.
ஆனாலும் உன் மனசு இப்படி குருவி மாதிரி பறக்க கூடாதுமா.
ரொம்ப thanks.
ஆக மொத்தத்துல நான் யாரையும் பார்க்க கூடாது.
கூடவே கூடாது, என்ன மட்டும் தான் பார்க்கணும். அது ஒரு ஃப்ரெண்டா மட்டும் தான் பார்க்கணும்.
அது நீ சொல்லக்கூடாது. ஏன் கண்ணு என்ன வேணாலும் பண்ணும். நான் சைட் அடிப்பேன், லவ் பண்ணுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன்.
நீங்க என்னமோ பண்ணி தொலைங்கப்பா. என்கிட்ட மட்டும் உன்னை லவ் பண்ற சென்டிமெண்டா பேசி அப்படி ஏதாவது பண்ணீங்க அவ்வளவுதான்.
உன்கிட்ட சென்டிமெண்டா பேசி நான் மயக்க போறேன்.
இருக்கலாம்.
இருக்குமா? இருக்கும்.
ஓ சொல்றேன், என்ன தவிர வேற யாரையும் நீங்க பார்க்க கூடாது, அவ்வளவுதான்.
இந்த சந்தோஷம் எனக்கு போதும். இவ்ளோ சந்தோஷமா இருக்கல, அது போதும் எனக்கு அஞ்சலி. நான் இதுக்கு மேலேயும் சந்தோஷமா நான் வச்சுக்குவேன். I love you D Anjali.
உன் கால் கொலுசில் மணியாக மாட்டேனா? மஞ்சத்தில் உறங்கும் போது சினுங்க மாட்டேனா? காலோடு கொலுசல்ல கண்ணோடு உயிரானாய், உயிரே நான் உறங்கும் போதும் உறங்க மாட்டாயா? தப்பு செய்ய பார்த்தால் ஒப்புக்கொள்வாயா? மேலாடை நீங்கும் போது வெக்கம் என்ன முந்தானையா?
இதுக்கு மேலே பேசிட்டு இருக்க மாட்டேன். என்ன தவிர வேற யாரையாவது பாத்தீங்கன்னா அடிச்சிருவேன்.
இந்த கோவம் எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இந்த கோபம் இந்த தாலிக்காகவும் ஃப்ரெண்டுக்காகவும். அப்புறம் என் அக்காலாம் பாவம், நீங்க விட்டுட்டு போயிட்டீங்கன்னா என் அக்கா மனசு என் அண்ணி மனசுல எவ்வளவு உடைஞ்சிரும் தெரியுமா?
எது உங்க அண்ணி மனசு நான் விட்டுட்டு போறேன்னு வருத்தத்துல இருப்பாங்க.
என்ன நினைச்சு வருத்தத்துல இருப்பாங்க, சந்தோஷமாவா இருப்பாங்க?
ஆ நம்பிட்டேமா நம்பிட்டேன். உன் அண்ணிய பத்தி உனக்கு முழுசா தெரியல.
இத்தனை வருஷமா இருக்கே எனக்கு தெரியாதா உன் அண்ணி மந்த் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருமான்னு.
ஆனா நீ ஒண்ணு புரிஞ்சுக்கல, நான் இருபத்தி அஞ்சு வருஷமா அவ கூட இருக்கேன். அவளை பத்தி முழுசா எனக்கு தெரியும். அப்போ கடைசி வரைக்கும் எனக்கு ஒரு ஃப்ரெண்டா மட்டும் தான் இருப்ப.
அது உண்மைதான்.
நான் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமுமா?
அத நீங்க யாருன்னு எனக்கு தெரியுமே, அப்புறம் என்ன?
ஓகே ஓகே பாக்கலாம்.
ஆ பார்க்கலாம். அப்புறம் நான் வீட்லயே இருக்கேன், என்ன வேலை செய்ய அதை செய்ய வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கடுப்பாயிருவேன்.
கண்டிப்பா சொல்ல மாட்டேமா விடு. உன்னை எவ்வளவு பத்திரமா பாத்துக்கிறேன்னு மட்டும் பாரு அஞ்சலி. என் உள்ளங்கையில வச்சு உன்னை தாங்குவேன் பாரு. இப்ப நீ பேசுற பத்தியா இந்த சிரிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அஞ்சலி. ரொம்ப நாள் கழிச்சு என் பக்கத்துல நின்னு நீ இவ்ளோ சிரிச்சு பேசுற தெரியுமா? உன் காதல் எனக்கு புரியல, இப்ப நான் காதலிக்கிற உனக்கு புரிய மாட்டேங்குது பாத்தியா? வருணும் நல்லவன் தான், கெட்டவன் சொல்லல. அவன் பண்ண ஒரு சின்ன செயல்னால இப்ப எவ்வளவு பெருசு வந்திருக்கு பாத்தியா? அவன் மட்டும் அன்னைக்கு இது பண்ணாம இருந்திருந்தா இவ்வளவு பெருசு வந்திருக்கவே வந்திருக்காது. அவன் மட்டும் நல்லபடியா இருந்திருந்தானா இவ்வளவு பெருசு வந்திருக்காது. உனக்கு ஒரு ஃப்ரெண்டா இருந்திருந்தானா இவ்வளவு பெருசு வந்திருக்காது தெரியுமா? எல்லாம் என்ன நினைப்பாங்க, ஒரு பொண்ணை லவ் பண்றான்னா அந்த பொண்ணை யாரு லவ் பண்றாங்களோ விட்டு கொடுப்பாங்க. வருண் அப்படி கிடையாது. உன்னை அவன் அடைஞ்சே ஆகணும்னு யோசிச்சான் பாத்தியா? கடவுள் கண்டிப்பா உன்னை அவனுக்கு விட்டு கொடுத்திருக்க மாட்டாரு, எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு.
எதுக்கு கண்ணை மூட வச்சிருக்க? அக்கா கொஞ்சம் வெயிட் பண்ணுக்கா. ஏ ஏன் இப்படி கடுப்பேத்துற? இன்னைக்காவது லீவ் நல்லா தூங்கலாம்னு நினைச்சோம். வந்ததுல இருந்து அண்ணி ஒரு வார்த்தை கூட பேசாம அமைதியா இருக்காங்க. நீ தான் நொய் நொயின்னு இருக்க. அவ கண்ணை ஏதோ திறந்திருக்க போறா. அக்கா என் கண்ணு ஷார்ப் தான், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வெயிட் பண்ணு.
நீ பண்ற வேலை இருக்கே அஞ்சலி.
அண்ணா உனக்கு அதெல்லாம் புரியாது போ. நான் பண்றதை மட்டும் நீ வேடிக்கை பாரு போதும்.
இன்னும் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் உங்க அக்காவையும் உங்க அண்ணியும் கண்ணு மூட வச்சிருந்தேன்னு வையே, கத்தியே தீட்டுருவாங்க பாத்துக்கோ.
ஆ இருங்க இருங்க அக்கா, என்ன பார்த்த மாதிரி திரும்ப. இப்ப எதுக்கு கண்ணை மூட வச்சிருக்க நீ? ஆ இன்னைக்கு சண்டே, இன்னைக்காவது நல்லா தூங்கலாம்னு நினைச்சேன். ஏன் இப்படி பண்ற? எங்களோட தூக்கத்தை கெடுக்க வரதே நீ தாண்டி. அக்கா என்ன பாராட்டியா, ரொம்ப சந்தோஷம்க்கா. வேற எதுக்கு கண்ணை மூட வச்சிருக்கேன் நீயே சொல்லிடுறேன்னா அஞ்சு நிமிஷத்துல நானே கண்ணை திறந்துருவேன். நீ மட்டும் கண்ணை திறந்தனா நான் மனுஷியா இருக்க மாட்டேன் பாத்துக்கோ. இல்ல நான் மட்டும் மேடம் மனுஷியா இருக்கீங்க, ஏன் இப்படி பண்ற? ஐயோ கொஞ்ச நேரத்துக்கு தான் வாயை மூடேங்கா. எதுக்குடி நான் வாயை மூடணும்? நீ என்னன்னு சொன்னா நான் ஏன்டி வாயை மூடாம இருக்க போறேன்? பாருங்க அண்ணி வந்ததுல இருந்து ஏதாவது வாயை திறந்திருக்காங்களா? நீ மட்டும் தான்க்கா. அவளுக்காகவே சேர்த்து நான் பேசிட்டு இருக்கனால தான் வாயை திறக்கல, ஞாபகம் வச்சுக்கோ. அஜு பாத்துக்கோங்க, அவளை என்னன்னு சொல்ல சொல்லிருங்க. சரி அஜு நீங்களாவது சொல்லுங்க என்னது? மாமா நீங்க மட்டும் ஏதாவது சொன்னீங்க அப்புறம் அவ்வளவுதான் மாமா, உங்க வாய் இருக்காது பாத்துக்கோங்க.
கேட்டலமா உன் தங்கச்சி என்ன சொன்னான்னு? ஒரு மாமாவை பார்த்து நல்ல மரியாதை தந்தான். நான் மட்டும் இப்ப வாயை திறந்தேன் இதுதான் சொன்னேன், அவ்வளவுதான். அர்ஜுன் நீங்க வேற, அவ வந்ததுல இருந்து வெட்டிடுவேன் குத்திடுவேன் தான் பேசிட்டு இருக்கா. யார வெட்ட போறா குத்த போறான்னு தான் தெரியலன்னு. அப்போ வைஃப் கிட்ட இருந்து நாங்களாம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லு. அதேதான் அர்ஜுன். இல்ல மாமா, அவளுக்கு கொஞ்சம் பைத்தியம் பிடிச்சிருச்சு. அதுவும் எப்ப அஜய கல்யாணம் பண்ணிட்டு வந்தாரோ அப்பையில இருந்து பைத்தியம் பிடிச்சிருச்சு. ஆமாமா கரெக்ட், அஜய் எப்ப கல்யாணம் பண்ணிட்டு வந்தானோ அப்பையில இருந்து அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு.
ஆ அப்படி சொல்லுங்க மாமா.
இவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டியா அஞ்சலி?
ஆ நல்லாவே கேட்டனே.
உன்ன பைத்தியம்னு சொல்றாங்க, ஏதாவது புரியுதா?
ஆமால அவங்க என்னதான பைத்தியம் சொன்னாங்க, எனக்கு ஏன் கோவம் வரல? மாமா அண்ணா ரெண்டு பேரும் வாங்க போறீங்க என் கையில இருந்து.
வேணாமா, உன் கையில இருந்து ஏகப்பட்டது வாங்கியாச்சு, இதுக்கு மேல வாங்க வேணாம். வேணா நீ கல்யாணம் பண்ணிருக்கல, பக்கத்துல நிக்கிறான் பத்தியா, அவனுக்கு வேணா நாலு அடி கொடு. ஆமாமா, அவன் வாங்குறதுக்கு தயாரா தான் இருப்பான், அவன் கிட்ட கொடு.
ஆமா இங்க நாங்க ரெண்டு பேரும் கண்ணை மூடிட்டு இருக்கோம், நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கீங்களா? ஆமாக்கா சாரிக்கா மறந்துட்டேன்க்கா. ஆ நான் வந்ததே மறந்துட்டேன் பத்தியா. எல்லாம் உங்க மூணு பேத்தையும் தான்க்கா திட்டணும். முதல்ல உன்னை திட்டம். நல்லா காலையில நாங்கெல்லாம் தூங்கிட்டு இருந்தோம், வந்து எழுப்பி விட்டு வாங்க சாப்பிடலாம்னு சொல்லி உன் புருஷன் சொன்னான். அப்ப அவனை திட்டுங்க, கொஞ்சமாச்சும் மரியாதை கொடு. என்னக்கா நீயும் அண்ணி மட்டுமாக்கா கொடுக்குறீங்க மரியாதை? சரி சரி அதெல்லாம் விட, அந்த பேச்செல்லாம் இப்ப வேணாம். நான் சொல்ல வந்ததே வேற.
நல்லா தூங்கிட்டு இருந்தோம், உன் புருஷன் வந்து எங்களை எழுப்பி விட்டான். இங்க வந்தா சாப்பிட்டு நீ கண்ண மூடு கண்ண மூடுன்னு சொல்லிட்டு இருக்க. என்னதாண்டி நடக்குதுங்க? அக்கா இது உங்களுக்கு சர்ப்ரைஸ்க்கா? ஓகே, சர்ப்ரைஸ்லாம் ஓகே தான். இன்னைக்கு என்னோட பர்த்டேவும் இல்ல, ஷாலுவோட பர்த்டேவும் இல்ல, அப்புறம் என்னடி சர்ப்ரைஸ்? ஆ இரு இரு சொல்றேங்கறல, அப்புறம் என்ன? கண்ணெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு இப்பவே. சரி சரி கவலைப்படாத, நான் ஒன் டூ த்ரீ என்னும் போது நீ கண்ணை திறந்துடணும், ஓகேவா? அண்ணி உங்களுக்கும் தான். சரி எண்ணி தொலை. One two three open the eyes. ஏ ஆஃப் சாரி அழகா இருக்கடி, எப்படி கட்டுன? நாங்க சாப்பிடும் போது நீ இல்ல, எங்க போன? ஏ ஆமா அஞ்சலி, ஆஃப் சாரில சூப்பரா இருக்க. ஏ நீ சாப்பிட்டியா இல்லையா? வா சாப்பிட வேண்டியதானே. அதெல்லாம் நீங்க வரதுக்கு முன்னாடி நல்லா சாப்பிட்டு. கண்ணை திறந்தீங்களே, சுத்தி என்ன இருக்கு ஏதாவது பாத்தீங்களா?
அந்த பழக்கம் உங்க அக்காவுக்கும் உங்க அன்னிக்கும் இல்லப்பா.
ஏ அம்மா என்னது, என்ன மதர்ஸ் டேன்னு போட்டு வச்சிருக்க?
என்னம்மா உனக்கு என் வைஃப பார்த்தா கிளவி மாதிரி தெரியுதோ?
ரொம்ப பேசாத, கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு நின்னுனா. அக்கா எப்படி என்னோட சர்ப்ரைஸ்? ஏய் என்ன இது, அம்மா இது வந்திருக்காங்களா? அம்மா வந்துட்டு தான்க்கா மறுவேலை பார்க்க போறாங்க. ஏன்க்கா நீ வேற காலையிலேயே செருப்படி வாங்காம வந்திருக்க, நீ வேற ஏன்க்கா இப்படி பண்ற? ஓ அப்ப காலையிலேயே வீட்டுக்கு போயிருக்க. ஆமா நீ விஷ் பண்ணலான்னு போன அவங்க ஏத்துக்கல. ஓ அப்ப அவங்க ஏத்துக்கல, நீங்க வந்து இதெல்லாம் நான் முதல்ல சொல்ல விடுங்களே. ஏய் என்ன எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு பாட்டி மாதிரி தெரியுதா? அக்கா கடுப்பேத்தாத, ஒரு நிமிஷம் கேளு நான் சொல்றத. சரி சொல்லு. ஆமாமா சொல்லு சீக்கிரம். ஹாப்பி மதர்ஸ் டே அக்கா. அண்ணி எங்களை பத்தி சொல்ற, எங்களை பார்த்தா கிழவி மாதிரி தெரியுதா உனக்கு? அக்கா கடுப்பேத்தாத, உனக்கே நல்லாவே தெரியும். ஆசை ஆசையா உங்களுக்காக இவ்ளோ டெக்கரேஷன் பண்ணி விஷ் பண்ண என்ன நீ? சரி ஓகே, எந்த விதத்துல எங்களை பார்த்தா அம்மா மாதிரி உனக்கு தெரிஞ்சிச்சு? அதுவும் உங்க அக்காவை சொன்னா ஒரு நியாயம் இருக்கு. என்னெல்லாம் நீ எப்படி அம்மாங்கிற? நீங்க ஒன் மந்த்ல அஜய்க்கு அம்மாவா இருக்கலாம், அது வேற. இப்ப நீ சொல்லு கடுப்பேத்தாம, அந்த கணக்கெல்லாம் இங்க சேர்க்க கூடாது. ஒரு மாசம் வந்து ஃப்ரெண்ட் ஆகி அஜய்க்கு நீங்க அம்மா மாதிரி தெரியல, எனக்கு தெரியக்கூடாதா? ஒன் மந்த் சொல்ல முடியாதுல. சரி நீ சொல்லு. என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆக மொத்தத்துல ரெண்டு பேத்துக்கும் மூளை இல்லைன்னு அர்த்தம்.
உண்மையுமே அஜய் எனக்கு எதுவுமே புரியல.
உனக்கு எப்போதுமே புரியாதுமா.
நீ சொல்லு, எந்த விதத்துல நான் உனக்கு அம்மா மாதிரி இருந்திருக்கேன்? நான் எந்த விதத்துலயும் உனக்கு அம்மா மாதிரி இருந்ததில்ல அண்ணி. அதை நீங்க நினைச்சுக்கிட்டீங்க. உண்மையை சொன்னா என்ன பெத்தவங்களை விட நீங்க தான் ரொம்ப அதிகமா எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. எந்த விஷயத்துல நாங்க உனக்கு சப்போர்ட் பண்ணோம்? உண்மையை சொல்லணும்னா அக்கா சின்ன வயசுல இருந்து என்ன ரொம்ப நல்லா பாத்துக்குவா அம்மா விட. அப்புறம் நீங்க வந்த ஒன் இயர்ல நீங்க எவ்வளவு நல்லா என்ன பாத்துக்கிறீங்க தெரியுமா? என்னோட சாமண்ணனோட தங்கச்சியா பார்க்காம உங்களோட குழந்தை மாதிரி என்ன பாத்திருக்கீங்க. அப்ப எனக்கு ரெண்டு பேருமே அம்மா தானே, ரெண்டு பேரும் என்ன உங்க குழந்தையா தானே பாத்துக்கிட்டீங்க. ஏ அதை நான் சின்ன வயசுல இருந்து பார்த்ததான், இத்தனை வருஷமா பண்ணாதது இப்ப பண்ற? ஏ ஆமா, போன வருஷமும் இருந்தேன் நான், இங்கதான் இருந்தேன். எங்களுக்கு அப்ப விஷ் பண்ணலையே. அப்பெல்லாம் உங்களுக்கு விஷ் பண்ணணும்னு எனக்கு தோணலக்கா, ஆனா இப்ப தோணி இருக்கு. அதுதான் ஏன்
அவ்வளவுதான் அழுக ஆரம்பிச்சிட்டாலா? அடுத்து உங்க ரெண்டு பேத்தையும் சேர்த்து அழுக வைக்காம இருந்தா சரி.
நீ உங்களுக்கே தெரியும் இப்ப ரீசெண்டா நடந்த பிரச்சனை. சரி ஓகே, அழுகாம சொல்லுப்ப, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? நீங்க ரெண்டு பேரும் அதை பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்ல. அம்மா வந்து என்ன தப்பா மட்டும்தான் நினைச்சாங்க. அக்கா நீ ஒரு வார்த்தை கூட என்கிட்ட கேட்கல. அது என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு, எதுவுமே என்கிட்ட கேட்கல.
ஏங்கா நீ கேட்கவே இல்ல? சின்ன வயசுல இருந்து உன்னை நான் பாத்திருக்கேன், எனக்கு தெரியாதா நீ தப்பு பண்ணிருக்க மாட்டேன்னு? இந்த விஷயத்த அம்மா நினைக்க கூட இல்ல தெரியுமா? அன்னைக்கு கூட அண்ணி எனக்கு வந்து தான் சப்போர்ட் பண்ணாங்க. நான் தப்பு பண்ணிருக்க மாட்டேன், நான் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி தான் அஜய் கூட என்ன கல்யாணம் பண்ணி வச்சாங்க அண்ணி. வருண் கல்யாணம் பண்ணிட்டா என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்காது, அது இல்லாம அம்மா அப்பா கிட்ட அவ அவமானப்படக்கூடாதுன்னு சொல்லியே கல்யாணம் பண்ணி வச்சாங்க அண்ணி. அப்ப எல்லாருமே என்னை பத்தி தானே யோசிச்சீங்க. இதை விட எனக்கு வேற என்ன வேணும்? இன்ன வரைக்கும் அது என்ன பிரச்சனை, எதுக்காக அஜய் உள்ளார வந்தாங்க, எதுவுமே நீங்க யாருமே கேட்கல. அண்ணனாகட்டும் மாமாவாகட்டும் யாருமே அந்த விஷயத்தை பத்தி யாருமே என்கிட்ட கேட்கவே இல்ல.
என்ன இங்க எல்லாத்துக்குமே தெரியும் நீ தப்பு பண்ணிருக்க மாட்டேன்னு.
என்ன எவ்வளவு நம்புறீங்க பாத்தீங்களா? ஆனா அம்மா என்ன நினைச்சாங்க பாத்தீங்களா? நான் தான் அஜய் இந்த ரூமுக்கு கூப்பிட்டு போகணும்னு நினைச்சாங்க. எல்லாரும் சொல்றதை கேட்டு நீங்க ஏதாவது நினைச்சீங்களா? அந்த ஒரு விஷயம் போதும் எனக்கு, நீங்க அம்மா மாதிரி இருந்தீங்க. இதை விட எனக்கு வேற என்ன வேணும் நீங்களே சொல்லுங்க. அம்மா மாதிரி நீங்க என்ன பாத்துக்கிறீங்க, உங்களுக்கு நான் ஒண்ணு நான் செய்ய மாட்டேனா?
ஆஹா, அழுக வச்சுட்டால எல்லாத்தையும். போச்சுடா சாமி, எல்லாம் அழுக ஆரம்பிச்சிட்டாங்கடா.
இதை விட வேற எதுவும் எனக்கு வேணாம். எனக்குன்னு ரெண்டு அம்மா மாதிரி என்ன பாத்துக்கிற ரெண்டு பேர் இருக்கீங்க, அது போதும்.
எனக்கென உன்னை தந்து உனக்கிற கண்ணை தந்து அதன் வழி எனது கணா காண சொல்லியதே. நீ அடம் பிடித்தாலும் அடங்கி போகின்றேன், உன் மடி மெத்தை மேல் மடங்கிக் கொள்கின்றேன்.
ஆ நாங்க இங்க அழுந்துட்டு இருக்கோம், நீங்க எல்லாம் சிரிச்சிட்டு இருக்கீங்களா?
அதுக்குன்னு நாங்களும் உட்காந்து அழுக முடியுமா?
ஒரு நாள் இருக்க இருங்க உங்களுக்கெல்லாம்.